சரியில்லை, 1000 ரூபா எடுக்கணும். அப்புறம் சரிண்ணா எங்கிட்டு.
Okay, time start. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடம்பூர் கிராம தலைவர் எஸ் தர்மராஜ் சார்பாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
மதுரை மாவட்டம் கரிசல் குளத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணன் நடை நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறைநிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
கடம்பூர் கிராம தலைவர் எஸ் தர்மராஜ் சார்பாக மதுரை மாவட்டம் கரிசகுல தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பூமி அதிர ஆடினால் தான் உதிரம் விளையும் என்று ஆடுகின்ற காளையா? இல்லை மாட்டை பிடித்தால் தான் மணப்பெண்ணிற்கு மாலை இட முடியும் என்று ஆடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீர தமிழர்கள் ஏழெழுத்து மந்திரமே மஞ்சு விரட்டு, தமிழ் தாய் பெற்றெடுத்த வீர விளையாட்டு, சொல்லுக்குள் பொருள் சேர்க்கும் சூத்திரங்கள் கற்று தாய் மண்ணுக்கும் புகழ் சேர்க்க மங்களமாய் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுப்பது போல் கண்ணுக்குள் அடங்காத ஆட்டத்தை ஆடி தனி புகழ் படைத்து வியப்பின் வியப்பாக வானத்தை அளக்கும் வண்ண நிலவாக உச்சந்திலமாக உயர்ந்து எந்த வீரனும் காணாத வீரத்தின் ஆழத்தை கடந்து பார்ப்பதற்காக நெல்லுக்கும் புல்லுக்கும் நீர் வந்து வாய்கின்ற புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளை
கடம்பூர் கிராம தலைவர் எஸ் தர்மராஜ் சார்பாக மதுரை மாவட்டம் கரிசகுல தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வாள் வீச்சால் வேகத்தை கடந்து கொம்பு வீச்சால் மாறு விளக்க வந்த காளையா? வேலெடுத்து வீசி காட்டி வீரத்தில் வழிவந்த வீரர்களா? சிங்கார பட்டுரத்தி வந்த காளையா? வரிப்புலி வண்ண முடை உடுத்து வந்த வீரர்களா? அக்னியில் புறப்படுத்த காளையா? ஐம்பூதங்களை அடக்கி வந்த வீரர்களா? அசரா வீரம் கொண்ட காளையா? ஆகாயம் பூமியை அடக்க வைத்த வந்த வீரர்களா? முன்னுக்கும் பின்னுக்கும் பார்த்து நெஞ்சை தூக்கி வந்த காளையா? சிங்கம் போல் சிலிர்த்து வந்த வீரர்களா? ஈட்டி போல் கொம்பை தீட்டி வைத்து வந்த காளையா? ஈச்சங்கொத்து மீசை வைத்து வைந்த வீரர்களா? திமிலில் மனத்தால் இருக்கின்ற காளையா? மனம் முறுக்கி குரல் கொடுக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கடம்பூர் கிராம தலைவர் எஸ் தர்மராஜ் சார்பாக மதுரை மாவட்டம் கரிசகுல தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து காளையின் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா?
நான் தொட்டு வணங்கி வைந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா என
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. இதற்கடுத்தபடியாக கர்ணன் காளை நினைவாக மடத்தாமிஞ்சை சேகர் அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு தாங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
கடம்பூர் கிராம தலைவர் எஸ் தர்மராஜ் சார்பாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
இன்றைய வீர அந்த வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடுவார்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்கள் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியில் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காளை பதித்த உரலையே நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கரிச குல தீபக் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை. இதற்கு அடுத்தபடியாக கர்ணன் காளை நினைவாக மடத்தா மிஞ்சை சேகர் அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாப்பாங்குறிச்சி பிரபு பிரதர்ஸ் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அண்ணே, ரெண்டு சுற்று முன்கூட்டியே அறிவிச்சாச்சு. தாங்களுடைய காளைகளை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வச்சுக்கோங்க. அறிவிச்ச வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம். எல்லாரும் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்காம மூக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா? லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
அப்ப அறிவிச்ச டீம் எல்லாம் உள்ள வந்துடணும். வீரர்கள் அன்பான வேண்டுகோள், அறிவிச்ச டீம் எல்லாம் உள்ள வந்துடணும். விரைவுபடுத்தணும், வஞ்சத்தை விரைவுபடுத்தி நடத்துறதுக்கு நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. மடத்தான் புஞ்சை சேகரபரது கருப்பு காலை வாடிவாசத்தை கொண்டாங்க. திண்டுக்கல் மாவட்டம் பரளிப்புதூர். அறிவிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வாடிவாசத்தை வரல.
ஆனா அதற்கு அடுத்தபடியாக பாப்பாங்குறிச்சி பிரபு சார்பாக அலங்கை நண்பர்கள்.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
அண்ணே பாப்பாங்குறிச்சி பிரபு பிரதர் சார்பாக அலங்கை வினோத் நண்பர்கள். அண்ணே வாடிவாசல் வந்துருங்கண்ணே.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்தீர
வெற்றி பரிசு இலை நாட்டிட கடம்பூர் எஸ் தர்மராஜ் கிராம தலைவர் எஸ் கரிசல்குளம் தீபக் அவரது காலி காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்ட பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வர துணையோடு SVK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையில் சிறந்த காளை.
அண்ணே அண்ணே எந்திரிச்சிருங்க அண்ணே, தப்பு பண்ணக்கூடாது அண்ணே, கேக்குதா?
எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க.
எந்திரிங்கப்பா
எந்திரிக்கத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கான், எந்திரிச்சிருந்தா. சீட்டி அடியுங்கள்,
அண்ணே, விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்கண்ணே.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான. அண்ணே எந்திரிச்சிருங்கண்ணே.
சீட்டி அடியுங்கள், கை தட்டு. தம்பி
எல்லா தரம் சொல்ல முடியாது, இன்னொரு தரம் சொன்னீங்கன்னா காலை வெற்றி பெற்றதா அறிவிச்சிருவோம்னே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். ராமநாதபுரம் மாவட்டம் கடம்பூர் கிராம தலைவர் எஸ் தருமராஜ் சார்பாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.